அன்பர்களே கன்னியாகுமரி மாவட்ட ஆர்எஸ்எஸ்ஸின் வில்லுக்குரி மண்டல் தலைவராக இருந்த ஸ்ரீ குமாரசுவாமிஜி மற்றும் முன்னாள் எம்எல்ஏவும் ஆர்எஸ்எஸ் தட்டாங்கோடு கண்டாவன் தலைவராக இருந்தவருமான வேலாகிதன்ஜி ஆகியோர் சமீபத்தில் இறைவனடி சேர்ந்தார்கள் அவர்களுக்கான ஸ்ரத்தாஞ்சலி நிகழ்ச்சியானது வில்லுக்குரியில் நடைபெற்றது வெள்ளிமலை சுவாமி சைதன்யானந்தஜி மகராஜ் சிவாபாரதி கோட்டத் தலைவர் அசோக் குமார் எம் காந்தி எம்எல்ஏ முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆர்எஸ்எஸ் தமிழக கேரளா சேவா பிரமுக் ரவிக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள் இந்த ஸ்ரத்தாஞ்சலி நிகழ்வை நம்முடைய இந்த பதில் பார்க்கலாம் என்பவர்களை நம்முடைய சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தார்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் வீடியோ முழுவதையும் பாருங்கள் பிடித்திருந்த லைக் செய்யுங்கள் ஷேர் செய்யுங்கள் கமெண்ட் செய்யுங்கள் மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் உருவானவன் மனிதானி மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் உருவானவன் பாரத தாய் இளைய மகன் பண்பாட்டில் மூத்த மகன் வரலாற்றை உருவாக்கும் தலைமகன் நீ மனிதானி மகத்தானவன் பொருளின் உருவானவன் அனம் வைத்தால் மலைகளும் முன் கைகளுக்கு ும் கணப்பொழுதில் நதிகளுமே திசை மாறி பாய்ந்து வரும் மனம் வைத்தால் மண் இதனில் அமிர்தமும் திரண்டு வரும் தானமிங்கு பூமியுடன் விளையாட்டாய் ஒன்பிணையும் அழிவற்றவன் நீ அழிவற்றவன் நீ உந்தன் உயிரினிலே நின்றுலவும் பரம்பொருளின் மகத்துவத்தை உணர்த்திட அனிதானி மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் உருவானவன் கனல் இருக்கும் பொங்கி வரும் சினம் கண்டு காலனிங்கு ஓடிவிடும் மண்ணும் செந்நிறமாகும் அமலையும் தாண்டுவிடும் சீற்றத்தின் உச்சியிலே தாண்டவம் நடம் புரியும் உண்மையிலே நீ ின் முழு உருணி குரல் கொடுத்து புது யுகத்தை அழைத்திடுவாயே மனிதானி மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் உருவானவன் வீரமகன் அக்ைப் போல் பெருந்தீரன் கட்டளைக்கு அடிபணிந்து காலம் கூட நின்றுவிடும் உறுதி கொண்டு உழைத்தாலே சாதிப்பாயதையும் துணிவு கொண்ட உள்ளத்துடன் சிங்கமென எழுவாய் நீ முயன்றாலே நீ முயன்றாலே நீ உந்தன் முயற்சி అన్నులగై <tries>